தமிழக அரசியலில் ஒரு பெரும் பிரளயத்தையே உருவாக்கிவிட்டன சமீபத்தில் அமலாக்கத்துறை நடத்திய சோதனைகள். டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக நடத்தப்பட்ட அந்த சோதனையில் டாஸ்மாக் நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் விசாகனோடு துணை முதல்வர் udhayanithi ஸ்டாலினுக்கு மிக நெருக்கமான ratheesh, தயாரிப்பாளர் Aakash Baskaran, தொழிலதிபர் கே எஸ் மார்ட் கேசவன் என பலர் வீட்டிலும் ரெய்டு நடைபெற்றிருக்கிறது. அமலாக்கத்துறையின் குறி விசாகனோ ரத்தீஷோ அல்ல, அவர்களுடைய டார்கெட்டே உதயநிதிதான் என்கின்றன விவரமறிந்த வட்டாரங்கள். பரபரத்த அந்த அமலாக்கத்துறை சோதனையின் பின்னணி என்ன என்பது குறித்து திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறுகளில் வேளச்சேரியில் திமுக தலைவர் ஸ்டாலின் தன் குடும்பத்தோடு வசித்தபோது அவரின் எதிர்புற வீட்டில் வசித்தது ரத்தீஷின் குடும்பம். அப்போதிருந்தே உதயநிதியும் ரத்தீஷும் நட்பாகிவிட்டதால் இன்று வரை அவர்களது நட்பு தொடர்கிறது. அரசியலில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் அளவிற்கு அவர்களின் நட்பும் தொடர்ந்து வருகிறது. இந்த நிலையில் விசாகனிடம் டாஸ்மாக் கொள்முதல் தொடங்கி சில மதுபான ஆலைகளுக்கு சாதகமான ஆர்டர்கள் வழங்கப்பட்டது வரையில் பல கேள்விகளை கேட்டிருக்கிறார்கள் அமலாக்கத்துறை அதிகாரிகள். அவரின் மனைவியிடமும் மகனிடமும் தனித்தனியே விசாரித்தும் இருக்கிறார்கள். அப்போது சில வாட்ஸ்அப் உரையாடல்களின் ஸ்கிரீன்ஷாட்டுகள் நகல் எடுக்கப்பட்டு அவை கிழிந்த நிலையில் விசாகனின் வீட்டருகே அமலாக்கத்துறையால் கண்டெடுக்கப்பட்ட பெரும் பரபரப்பு கிளம்பியது. சில உரையாடல்களில் உதயநிதிக்கு விசாகன் பூங்கொத்து அளிக்கும் படங்களும் டியர் தம்பி என குறிப்பிட்டு டாஸ்மாகின் வரவு செலவு கணக்குகள் பகிர்ந்து கொள்ளப்பட்ட விவரங்களும் சிக்கின. ஓர் உரையாடலில் எந்தெந்த நிறுவனங்களுக்கு எவ்வளவு ஆர்டர்கள் வழங்கப்பட வேண்டும் என்பதை விளக்குகிறார் அந்த டியர் தம்பி. இதேபோல சினிமா பட அதிபர் Aakash Baskaran என்பவரின் வீடு உள்பட மேலும் ஏழு இடங்களிலும் அமலாக்கத்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். இந்த நிலையில் விசாகன் ஐ ஏ எஸ் செல்போன் மற்றும் லேப்டாப்பில் இருந்து பல முக்கிய ஆவணங்கள் அமலாக்கத்துறையால் கைப்பற்றப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதில்தான் சித்தரஞ்சன் சாலை கோபாலபுரம் வரை பணம் பாய்ந்துள்ளது குறித்து தகவல்கள் கிடைத்திருக்கிறது. மேலும் விசாகன் போன்ற ஒரு சீனியர் ஐ ஏ எஸ் அதிகாரியிடம் ஆர்டர் போடும் அளவுக்கு ரத்தீஷுக்கு அதிகாரம் இருக்கிறது என்றால் அது உதயநிதியால் தான். ரத்தீஷை வளைத்துவிட்டால் உதயநிதியை வளைத்து விடலாம் என்பது அமலாக்கத்துறையின் ஸ்கெட்ச். அதற்காக அவருடைய பாஸ்போர்ட்டை முடக்கவும் ஆலோசித்திருக்கிறார்கள். பாஸ்போர்ட் முடக்கப்பட்டால் ரத்தீஷால் தொடர்ந்து லண்டனில் இருக்க முடியாது, இந்தியாவுக்கு திரும்பித்தான் ஆக வேண்டும். இதற்கிடையே குற்றத்தால் கிடைத்த பணத்தால் தயாரிப்பு நிறுவனம் தொடங்கப்பட்ட ஆகாஷ் பாஸ்கரனின் டான் பிக்சர்ஸ் நிறுவனத்தையும் அந்த நிறுவனம் தயாரித்த படங்களையும் முடக்க ஆலோசித்து வருகிறது அமலாக்கத்துறை. உதயநிதிக்கு எதிரான இந்த ஆபரேஷனுக்கு delhi யிலிருந்து அழுத்தமாகவே கிரீன் சிக்னல் விழுந்து விட்டதால் அதிகாரிகள் எல்லாம் தீவிரமாகவே இருக்கிறார்களா? சிக்னல் இறுகிக் கொண்டே போவதால் ரொம்பவே அதிர்ந்துதான் போயிருக்கிறது ஆட்சி மேலிடம். டாஸ்மாக் விவகாரத்தில் அமலாக்கத்துறையின் விசாரணைக்கு ஒப்புதல் வழங்கிய சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு இடைக்கால தடை விதிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கில் இடைக்கால தடை கிடைத்துவிடும் என பெரிதாகவே நம்புகிறார்கள். ஆனால் அமலாக்கத்துறையின் வேகத்தை பார்த்தால் மேலிடத்தை தொட்டுவிட பார்ப்பது போலத்தான் தெரிகிறது. அதிகாரிகள் எல்லாம் ரொம்பவும் பயந்து போயிருக்கிறார்கள் என தலைமைக்கு தகவல் கிடைக்கவே எந்தவிதமான ஆதாரமும் கிடைக்காத நிலையில் அரசு அதிகாரிகளை அமலாக்கத்துறை தொடர்ந்து துன்புறுத்தி வருகிறது என கண்டன அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் அமைச்சர் முத்துசாமி. தலைக்கு மேல வெள்ளம் கரைபுரண்டு ஓடத் தொடங்கிவிட்ட நிலையில் அவரது அறிக்கையெல்லாம் எந்த அதிகாரிக்கும் தைரியத்தை தரவில்லை என்பதுதான் யதார்த்த நிலை. இந்த நிலையில் பிரதமர் மோடி தலைமையில் மே இருபத்தி நான்காம் தேதி delhi யில் நடைபெறும் நிதி ஆயோக் நிர்வாக குழு கூட்டத்தில் பங்கேற்க முதல்வர் mkstalin delhi செல்கிறார். மத்திய அரசு தமிழ்நாட்டை புறக்கணிப்பதால் நிதி ஆயோக் கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று வீராவேசமாக பேசி வந்தார் முதல்வர் ஸ்டாலின் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.